நாளைக்கு முடியாது உங்களால.
மறக்கவே முடியாது.
ஹாய் ஆல், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நோம்பியோட டே ஒன் வீடியோ. டே ஒன்ல என்னென்ன நடக்கும்னா எல்லாருமே தீர்த்தம் எடுக்கிறதுக்காக திருமூர்த்தி மலை போனது தான் இந்த வீடியோ இருக்க போது. பஸ்ஸு ஃபுல்லாக லேடிஸாக இருந்தனால ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ரெண்டு பஸ் இருந்தனால இந்த பஸ்ஸு முன்னாடியா அந்த பஸ்ஸு முன்னாடியான்னு போகிற வரைக்கும் ஒரே ஃபன்னாக ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு ஹாப்பியாக போயிட்டு இருந்தோம். அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் மேலே இருக்க அருவிக்கு போய் தண்ணி எடுக்க சொல்லியிருந்தாங்க. சுற்றி பார்த்தா தண்ணி சுத்தமாகவே இல்லை கீழே. எங்களுக்கு முன்னாடியே தீர்த்தத்துக்காக மேலே போனவங்க எல்லாருமே நாங்கள் காலைல ஆறு மணிக்கு போனதுங்க, மத்தியானம் தான் கீழே வந்தோம்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்திட்டாங்க. எங்களுக்கா கீழே பயங்கரமாக சூடு வேறு, வெயிலுக்கு கரெக்டாக one o'clock or two o'clock something தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். சரியான சூடு, சரியான வெயில், பார்த்தா மேலே தண்ணியும் இல்லை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, கோயிலுக்கு பின்னாடி கொஞ்சம் உள்ள காட்டு வழியாக போனீங்கன்னா நிறைய சொன்னைங்கள்லாம் இருக்கும். ஸோ அங்கே போனீங்கன்னா நிறைய தண்ணி நீங்கள் எடுத்து தீர்த்தம் வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே இருக்க எல்லா லேடிஸும் இருக்க எல்லாருமே சரி போயிடலாம், காட்டு வழியாகவே உள்ளே பூந்து போயிடலான்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாறை, வழுக்கிற பாறை, தண்ணி இல்லாத ஏரியா, அந்த அதுக்குள்ளேயே கால் வச்சு கால் வச்சு நடந்து நடந்து போகிற மாதிரியான ஏரியா தான் அது வந்துட்டு. நிறைய பேர் விழுந்துட்டோம், இன்க்ளூடிங் மீ. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனோம். கண்டிப்பாக தீர்த்தத்தை வந்து மறக்கவே மாட்டோம்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ க்ரி கிரிட்டிக்கலாக க்ரூஷியலாக ஒரு வழியில தான் வந்துட்டு போயிட்டு இருந்தோம், எல்லாருமே போயிட்டு இருந்தோம். கடைசியாக வந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் ஒரு சொன்னை வந்து கண்டுபிடிச்சாங்க. அங்கே இருக்க தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கலங்கின மாதிரி இருக்குது, இது எப்படி சாமி கொண்டு போகிறது அப்படிங்கிற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு மேலே கொஞ்சம் பேர் போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் இருக்க சொனையை வந்து கண்டுபிடிச்சாங்க. அங்கே இருக்க தண்ணி வந்து நல்லா தெளிவாக இருக்குது, அங்கே போனால் தீர்த்தமும் எடுக்கலாம், அதே மாதிரி குளித்து விளையாடலாம், நல்லா தண்ணியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி மேலே போயிட்டு இருந்தோம். All age groups of women criteria, அதாவது கேர்ள்ஸ்லேருந்து உமன்லேருந்து பாட்டிங்லேருந்து எல்லாருமே வந்து வந்திருந்தோம். எல்லாருமே அதே வழியில தான் போனோம். எல்லாருமே அதே வழியில் போயிட்டு கடைசியாக அந்த அவங்க கண்டுபிடிச்ச சொனையை வந்து ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேரை வந்துட்டு அக்காமடேட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய பாறையால் ஆன ஒரு குட்டி ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய தண்ணியோட சுற்றி மரம், சுற்றி பாறை, நடுவில் ஒரு சில் வாட்டரில் ஒரு ஓரத்துலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த இடத்த வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தீர்த்தத்துக்காக யூஸ் பண்ணியிருந்தோம். ஒரு தண்ணி வந்த இடத்துலேருந்து கொஞ்சம் பேர் உள்ளே போயிட்டு தண் தீர்த்தம் வந்து அந்த சொம்பு நிறையா கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லோரும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வாங்கி வச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட எல்லா அவங்க எல்லாருமே கொண்டு வந்த குடம் எல்லாத்தையுமே தீர்த்தத்தால் நிறச்சதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தோம் ஒரு குட்டி சிவலிங்கம் வந்துட்டு அந்த சொனையிலேருந்து வந்து இருந்துச்சு. தண்ணி உழுகிற இடத்துல பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சரி எவ்வளோ நேரம் தான் எல்லாருமே தண்ணியை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க, எல்லாருமே குதிச்சுட்டாங்க தப்பு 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 தப்புன்னு. எல்லாரும் ஒரே ஆட்டம் தான். கிட்டத்தட்ட ஒரு அந்த தீர்த்தம் குடம் எல்லாமே கட்டி செட்டில் பண்ணுற வரைக்கும் எல்லாருமே ஒரே ஆட்டம் தான், ஜாலியாக தண்ணிக்குள்ளே.
ஃபைனலாக ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் எல்லாத்தோட தீர்த்த குடம் எடுத்துகிட்டு எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த வழியிலேயே போனவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் இருந்துச்சுன்னா, கடைசி நாங்கள் ஒரு டென் மெம்பர்ஸ் வந்துட்டு இந்த இப்போ ஒரு வழி காமிச்சேன் இல்லையா, ஒரு நெத்து குத்தலான ஒரு மலை, அந்த மலையில் ஏறி இந்த பார் இந்த பாதை வழியாக தான் கீழே போயிருந்தோம். அவ்வளோ சூடு, அவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தீர்த்தத்தை கொண்டு போய் கோயிலில் சேர்த்தணுங்கிறதுக்காக வந்து சேர்ந்தாச்சு. ஃபைனலாக ஊருக்கு வந்தாச்சு. ஊர்லேருந்து நம்ம தீர்த்த குடத்தை வந்துட்டு சாமி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நிறைய பேருக்கு சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஜமாப் சத்தத்துக்கு ஆட ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் ஒரு ஃபன்னுக்கு ஆட ஆட ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடிட்டே டான்ஸ் ஆடிட்டே ஒரு மாதிரி ஜாலியாக வந்துட்டு அங்கே போயிட்டு உளுந்து எழுந்திரிச்சு வந்த டயர்டு எல்லாத்தையும் மறந்து எல்லாருமே தீர்த்த குடத்தை பத்திரமா கொண்டு வந்து கோயிலில் வந்து சேர்த்துட்டோம். தீர்த்த குடம் வந்துட்டு கோயிலில் சேர்த்ததுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு விநாயகர் பொங்கல்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். நம்ம வீட்டில் வந்துட்டு சாமிக்காக பொங்கல் வச்சு விநாயகர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் விநாயகர் கொடுக்கறது அந்த ஃபங்க்ஷன். ஸோ நம்ம நம்மளை வந்து அழைக்கிறதுக்கு ஜமாபோடு வருவாங்க, வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. போனதுக்கப்புறம் நம்ம போய் ஃபஸ்ட்டு சிவன் கோயில் பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கும். ஸோ நம்ம போய் நம்ம பொங்கல் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கு வர்றது தான் ஃபங்க்ஷன். அதோட டே ஒன்னோட ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிரும். ஸோ நாங்கள் எல்லாருமே அதுக்காக கிளம்பி கோயில் தீர்த்தத்தெல்லாம் வச்சுட்டு கோயில் வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோ டே டூவில் நடந்ததெல்லாம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my video. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.